அனைத்துயிர்களின் அதிபதியே, எங்கள் மெய்யான தேவனே, திருப்பாடல் 19:1 யாம் காண்பது போல வானங்கள் உமது மாட்சியை வெளிப்படுத்துகின்றன, வான்வெளி உம்முடைய கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றன. இதோ இக்காலை வேளையிலே இயற்கையோடு எமது குரலையும் ஒன்றாக இணைத்து உம்மை துதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். எங்களையும் எமது குடும்ப அங்கத்தினர்களையும் இந்நாள் வரை காத்து உயிர் வாழச் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். தாக சாந்தி தருபவரே, இந்த மதுரமான ஜெப வேளையிலே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள இடங்களையும் வறட்சியினால் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக கையேந்தி ஜெபிக்கின்றோம். விடுதலை பயணம் 15:22 பாறையிலிருந்து நீரூற்று பாய்ந்து வரச் செய்து மாராவில் இஸ்ரவேல் மக்களின் தாகம் தணித்தீர் என்று. இதோ எங்கள் நேச தந்தையே, தண்ணீர் தட்டுப்பாட்டினால் பெரும் அவதிப்படுகின்ற எல்லா வயதினரையும் எல்லா தரப்பினரையும் நினைவு கொண்டு அவ்விடங்களிலெல்லாம் நல்ல கோடை மழையை பொழிந்து இம்மக்களின் நீர்நிலைகளை நிரப்பி அவர்களின் நிலங்களையும் மனங்களையும் ஒரு சேர குளிர்விக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இவ்வாறு அவர்களுடைய வாழ்வு உமது அருளால் செழிக்கட்டும், உமது இணையில்லாத நாமம் துதி பெறட்டும். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமேன்.